ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astro jothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன், சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், திடீர் பணவரவு, அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். இதே காலகட்டத்துல குருவோட வீட்டுல இருந்து சுக்கிரன் உச்ச பலம் 200% பலன் அளிக்கக்கூடிய அவையில பாத்தீங்கன்னா உச்ச பலத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவரோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்து பலனளிக்கக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்குது, அது மட்டும் இல்லாம ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்குது. குரு பாத்தீங்கன்னா இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி பாத்தீங்கன்னா சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பான அமைப்பை பெற்றுள்ளார். அப்ப இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பொருளாதார முன்னேற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும், குடும்ப வாழ்க்கை உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியா வீடியோவை உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேச ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியுடன் கூடிய குரு பரிவர்த்தனை யோகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலச்சக்கரத்தின் முதல் ராசி தாங்க மேச ராசி. செவ்வாய் ஆதிக்கம் நிறைய நிறைந்தவர்களாக இருக்கக்கூடிய இந்த மேச ராசிக்கு சுக்கிரன் அப்படிங்கிறவர் 2 குடையவர், தனாதிபதி 2 குடையவராகவும் 7 களத்திரஸ்தானம் கூட்டுத்தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உடையவராகவும் இருக்கிறாரு. இப்படிப்பட்டவர் வருமானத்தை தரக்கூடியவர், குடும்பத்தின் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடியவர் 12ஆம் இடத்துல போய் உச்ச பலம் அடைகிறார். ஆட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 100% பலன்களை தான் இருந்த இடத்துல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்ப உச்சம் அப்படின்னாக்க பாத்தீங்கன்னாக்க 2 மடங்கு, அதாவது 200% பலன்களை அளிக்கக்கூடிய வகையில் அவர் இருக்கிறார். அப்படி இருக்கிற இதே காலகட்டத்துல தனாதிபதி தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானோடு பரிவர்த்தனை செய்கிறாரு. குரு பகவான் இப்ப எப்படி இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல தனாதிபதி இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை சார்ந்த யோகங்களை கொடுக்குறாங்க. அப்ப என்ன மாதமான மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னு பார்க்கையில குடும்பத்திற்கு தேவையான வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா வரப்போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இது நாள் வரையும் பாத்தீங்கன்னா குரு வக்ர நிலையில இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடைஞ்சிட்டார். அப்ப வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்குறாரு. அப்ப என்னன்னா பணம், பொருள், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல அதீத ஆதிக்கம் செலுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சுக்கிரனும் குருவும் தான். இப்ப இவங்க ரெண்டு பேரை பத்தி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்க்கையில இப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம், தொழில், இதுவரையும் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல வருமானம் வரப்போகுது. அது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்கையில பார்த்தோம்னாக்க, இதுவரையும் நம்ம ஒரு ஏதோ ஒரு வேலை, தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டு வந்திருப்போம். ஆனா இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு மாற்றம், அதுல பாத்தீங்கன்னா ஒரு திடீர்னு எதிர்பாராத நபர்கள் மூலமாக அல்லது நண்பர்கள் மூலமாக புது புது விஷயங்களை செய்ய தூண்டக்கூடிய வகையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையில இப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. அப்ப பணவரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும். அதே சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில பாத்தீங்கன்னா, வாக்கு, நீங்க பேசுற கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய காலகட்டம் இது. உங்களுடைய உறவு நிலைகள்லையோ அல்லது நண்பர்கள் சர்க்கிள்லையோ நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது செய்யறேன், உதவி செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க. ஒரு காலகட்டம் முடியாம இருந்திருக்கலாம். இப்ப தாராளமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகி இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, திருமண யோகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல தாராளமாக திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தேறும். அது எப்படின்னா 30-32 வயசுக்கு மேல இருந்தும் திருமணம் நடக்கல, வரன் அமையல அப்படிங்கிறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிருக்குது அப்படிங்கிறது தான் இதுல உள்ள ஒரு விஷயம். அடுத்து வேற என்ன சிறப்பு செய்திகள் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கையில ஒரு 12ஆம் இடத்துல சூரியன் உச்ச பலத்துல இருக்கிறதுனால இப்ப என்னன்னா கொஞ்சம் செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம், வரவுக்கேற்ற மாதிரி செலவு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்க இருக்குது. அப்ப என்ன மாதிரி செலவுகள் நடக்க இருக்கு அப்படின்னா சுகமான செலவுகள். அதாவது அந்த செலவு செய்யறதுனால சந்தோஷம் அதிகரிக்கிறது மாதிரி செலவுகள் நடக்க இருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகளோட கல்வி செலவு, குழந்தைகளுக்கான திருமண செலவு, அல்லது குழந்தைகளை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல படிக்க வைக்கிறது அல்லது வேலைக்கு அனுப்புறது, இப்படி இந்த மாதிரி விஷயங்கள், அல்லது சுப காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு செலவுகளாக இந்த காலகட்டத்துல வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த குருவோட பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு வந்து இப்ப என்ன எப்படி பாக்குறாரு அப்படின்னா உங்களோட ராசியிலேருந்து 6ஆம் இடத்தை குரு பாக்குறாரு. அதே ஸ்தானத்தை இப்ப என்ன பண்றாருன்னா சுக்கிரனும் 12ஆம் இடத்துல இருந்து பாக்குறாரு. அப்ப வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது, கடன், நோய் பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகிருக்குது. அதே காலத்துல சொத்து சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படணும்னா ஒரு பெரிய முதலீடு, ஒரு லோன் அல்லது கடன் வாங்கி ஒரு சொத்தா உருவாக்கிறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. சரி, இப்ப மட்டுமா அந்த அமைப்பு இருக்கு அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகளும் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா சனி பெயர்ச்சிக்கு பிறகு சுக்கிரனோட சேரக்கூடிய சனி அப்படிங்கிறது தொழில் சார்ந்த முன்னேற்றங்களை அதிகமா ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் சார்ந்த வளர்ச்சிகள், தொழில் சார்ந்த பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்து சுக்கிரனோட சேரக்கூடிய புதனால பாத்தீங்கன்னா இந்த லட்சுமி நாராயண யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படும். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா இந்த மறைந்து இருக்கிறது, அதாவது வெளிப்படையா இல்லாத வருமானமா, அதாவது எப்படின்னா இன்சூரன்ஸ் வருமானம், அடுத்து பார்த்தீங்கன்னாக்க எதிர்பாராத வகையில் இந்த ஷேர் மார்க்கெட், யூக வணிகம் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மறைமுக வருமானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தாராளமாக நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில வேற என்ன உங்களுக்கு சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்த்தோம்னா இந்த வெளிநாடு வெளியூர் பயணம் போகணும்னு நீங்க திட்டமிட்டிருக்கீங்க அல்லது உங்க குழந்தைகளை அனுப்பணும்னு திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதற்கான விஷயங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி அனுப்பலாம். அடுத்து கலை இலக்கியம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அது சார்ந்த துறைகள்ல வெளிப்படையாக வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கிற காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குது. அடுத்து வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறு முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, வேற என்ன சிறப்புகள் இருக்குன்னா இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைகளான மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குது. அடுத்து உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா எதுவும் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கான தீர்வு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல நண்பர்கள் ஒத்துழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில வெளிநாடு, வெளியூர், வெளி மாநில தொடர்புகள், வேலைக்காக, தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக போகிறவங்களாம் ரொம்ப ஜெயிக்க போறாங்க. சில பேருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் அல்லது டிரான்ஸ்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது, நடக்கும்.
அடுத்து பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வேலை, அதாவது கமிஷன் தொழில்கள் மற்றும் கான்ட்ராக்ட் ஒர்க் செய்யறது பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஜாப்லயே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட புத்திசாலித்தனங்கள் வெளிப்படுத்துறது, பிரைவேட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்றவங்க அவங்களோட டேலண்டை நிரூபிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பார்த்த வேலையை தொழிலாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு, அதை சொந்தமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. அடுத்து வேற அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேசராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் இந்த குரு பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இது நீண்ட காலத்துக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது அமையும். எப்போதுமே சுக்கிரன் வருடா வருடம் பார்த்தீங்கன்னா உச்சபலத்தை அடையிறது அப்படிங்கிறது இயற்கை. ஆனா இருந்தாலும் அந்த உச்சபலத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன், அந்த வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குருவோடு பரிவர்த்தனை செய்யறது, இரண்டு கிரகங்கள் பணம் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, மதிப்பு மரியாதை சார்ந்த இரண்டு கிரகங்களின் பரிவர்த்தனை அப்படிங்கிறது நீண்ட நாட்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்படி பார்க்கையில மேசராசி அன்பர்களுக்கு என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்ப இந்த காலகட்டத்துல என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படின்னா அம்மன் வழிபாடு, வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகவும் சிறப்புடையதா இருக்குது. திங்கட்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு வந்த அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா அவரவர் வயதிற்கு ஏற்றார் போல உள்ள விஷயங்களை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்க, உங்களுக்கு தசாபுத்தி லக்கண அடிப்படையில உங்களோட பிறப்பு ஜாதகத்துல லக்கண அடிப்படையில என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் போல இப்ப நம்ம சொல்லி வந்த பலன்கள்ல எது உங்களுக்கு காணுது அப்படிங்கிறத நீங்க எடுத்து அது சார்ந்த முயற்சிகளை எடுக்கையில பல மடங்கு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக உங்களுக்கு அமையும்.